Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களால் நேரில் வர முடியல, என்னால் ஜோதிடம் கற்றுக்க முடியலை அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் தாராளமாக ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்றது தான். அது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலிமா அடிப்படை வகுப்பு இரண்டு மாதம் கோர்ஸ் நடக்குதுங்க. இந்த இரண்டு மாத கோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகுது. இது எந்த ப்ரா என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மாதம்னு சொல்லிட்டோம். அடிப்படை ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருந்து எடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வகுப்பு அப்படின்ற ஒரு விஷயம். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் வீட்டிலேருந்து ஆன்லைன் படிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை தொழிலாக எடுத்து பண்ணுறதுக்கான ப்ராசஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றது தான். இது பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் மூன்று நாள் வகுப்பு நடைபெறும் அப்படின்றது. புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களும் வகுப்பு நடைபெறக்கூடிய நாட்களாக இருக்கும். நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது மணியாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போது ஜூம் மீட்டிங்கில், அதாவது ஆன்லைன் மீட்டிங்கில் வந்து நம்ம வந்து இந்த வகுப்பை கற்றுக் கொடுக்கறதுனால எல்லாராலையும் எந்த ஊரில் இருந்தாலும் சரி அவங்கனாலையும் இந்த ஜோதிடத்தை கற்றுக்க முடியும் அப்படின்றது தான். அப்போ இதனுடைய ப்ரொசீஜர்ஸ்லாம் என்ன, எந்த எந்தெந்த விஷயங்கள் இதில் வந்து இந்த அடிப்படை ஜோதிடத்தில் உள்ளே வரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தெளிவாக நம்ம பார்க்கலாங்க. இதில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இதில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு ரொம்ப அவசியங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைத்தாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜோதிடம் உங்களுக்குள்ளே வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதுக்கு ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் இருக்கா, என் ஜாதகத்தில் அமைப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைத்தாலே போதுமான விஷயம். நீங்கள் அதை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா அந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அந்த கலையானது உங்களை நோக்கி வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் அப்படின்றது தான். படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நபருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே அடிப்படை ஜோதிட வகுப்பு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. இரண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நடைபெற இருக்குதுங்க. ஆன்லைன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பு அப்படிங்கிறதுடைய பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகள், நவ அம்சம் சம்பந்தப்பட்ட விஷயம், நவாம்சம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அமைப்புகள், இந்த நூற்றி எட்டு பாதத்தையும் நவாம்சத்தில் எப்படி அடைக்கணும், அந்த நவாம்சத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தோட பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் கிரகங்கள் ஆட்சி மற்றும் உச்சம், அதனுடைய நீச்சத்தன்மைக்கான அமைப்பு, அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் வலிமையுறக்கூடிய பரிவர்த்தனை யோகம் மற்றும் வர்க்கோத்தமம் யோகம், அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றது தான் திக்பலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கும் இந்த அடிப்படை வகுப்பில் ஏ டு இஜெட் வரைக்கும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, இது மாதிரியான கண்டென்ட் எல்லாமே அடிப்படை ஜோதிடத்திற்கு மிக முக்கியமான அடிப்படை, மிக மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லாமே இந்த வகுப்பில் கிடைக்கும் அப்படின்றது தான். கால சக்கரத்திற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய அந்த வீட்டின் தன்மை, ராசி தத்துவம் அப்படின்ற ஒரு அமைப்பும், பாவக தத்துவம், பனிரெண்டு பாவக தத்துவமும் இதுக்குள்ள அடக்கம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இது மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுல கிரக காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களிலும் தனித்தன்மையான ஒரு கிரக காரகங்கள், எண்ணற்ற கிரக காரகத்துவங்களும் இந்த வகுப்புல கொடுக்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ ஜோதிடத்துல கட்டங்கள், அதனோட ராசி காரகத்துவம், பாவக காரகத்துவம், அது மட்டும் இல்லாமல் கிரக காரகத்துவங்கள் இதனோடு சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது அடிப்படை ஜாத ரீதியான ஒரு விஷயத்துல அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்புகள் அப்படிங்கிறதும் இந்த வகுப்புல இடம்பெறுது அப்படின்றது தான். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்ன, அந்த நட்சத்திரத்தின் அமைப்புகள், அதனுடைய தன்மைகள், வீரியங்கள், அதனுடைய பிளஸ் மைனஸ், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் காலச்சக்கரத்தோடு உங்களுக்கு இந்த அடிப்படை வகுப்புல கிடைக்க இருக்கு அப்படின்றது தான். நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இந்த வகுப்பை ஆன்லைன் மூலியமா நீங்க தாராளமா கத்துக்கலாம். நம்ம குறிப்பிடக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டு ஒன்பது இரவு நேரம் நம்ம ப- பதிவு பண்றோம். இதுல வாரத்தில் மூன்று நாள் சொல்லக்கூடிய புதன், அதே மாதிரி வியாழன், வெள்ளி, இந்த மூன்று நாட்களும் வகுப்பு நடைபெறும். இது ஒரு பேட்ச் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுல யாரெல்லாம் இந்த டைம் வந்து எனக்கு ஒத்து வரலை, வேற டைம் தான் ஒத்து வருது அப்படின்னா அதுக்கான தனி பேட்சும் நம்ம வந்து அதுக்குண்டான செயல்பாடுகளும் நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால நீங்கள் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய டைம் ஒத்து வருது அப்படிங்கும்போது இந்த பேட்சில் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம் அப்படின்றதான் அடிப்படை ஜோதிடம். நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஜோதிடர் அத்தியாவசிய தேவை அப்படின்ற மாதிரியான அமைப்புகளுக்கு வந்துருச்சு. மீடியா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தாலே ஜோதிட ரீதியாக இருக்கட்டும் எல்லா விஷயங்களுமே வந்துடுது இல்லைங்களா? அப்போது காமனாகவே ஜோதிட ரீதியான ஒரு சில விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக தெரியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இன்னும் மைனூட்டாக அந்த கலையை நீங்கள் கற்றுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அப்போது அடிப்படை வகுப்பு கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அத்துணை பெயரும் நம்ம கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு முன்பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முடிந்தவரை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி.